செஞ்சியில் இருந்து காஷ்மீருக்கு சுற்றுலா சென்றவர்கள் அங்கு துப்பாக்கிச் சூடு நடந்தபோது 3 கிலோமீட்டர் தூரம் மலைப்பாதையில் தப்பியோடி வந்ததாக தகவல் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கி சுடும் சத்தம் கேட்டபோது முதலில் ஏதோ பட்டாசு வெடிப்பதாக அவர்கள் கருதியதாகவும், அங்கிருந்த குதிரைக்காரர்கள் துப்பாக்கிச் சூடு நடக்கிறது, உயிர் பிழைக்க வேண்டுமானால் தப்பியோடுங்கள் என கூறியுள்ளதாகவும், மிக அருகில் துப்பாக்கி சத்தம் கேட்டதும் 6 பேரும் சேரும் சகதியுமான கரடு முரடான பாதையில் உயிரை கையில் பிடித்தபடி 3 கிலோமீட்டர் தூரம் ஓடி வந்து மலையில் இருந்து கீழே வந்துள்ளனர். பின்னர் அங்கிருந்து அனந்த்நாக் வந்ததாக பதைபதைக்க கூறியுள்ளனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக கடந்த 3 மாதத்தில் கொலைகள் குறைந்துள்ளதாக தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் கூறியுள்ளார். இதுகுறித்து டிஜிபி அலுவலகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், தமிழகத்தில் நடந்த கொலை வழக்குகள் குறித்து பகுப்பாய்வு செய்ததில் 2017ஆம் ஆண்டு முதல் 2020ஆம் ஆண்டு வரை கொலைகள் அதிகம் நடந்துள்ளது தெரியவந்தது. அதிகபட்சமாக 2019ஆம் ஆண்டில் மாநிலம் முழுவதும் 1745 கொலை வழக்குகள் பதிவாகியுள்ளன. 2021க்கு பின் ஒவ்வொரு ஆண்டும் கொலைகள் குறைந்து வருகின்றன. கடந்த 12 ஆண்டுகளில் எந்த ஒரு ஆண்டையும் விட 2024ஆம் ஆண்டில் குறைந்த அளவாக 1563 கொலை வழக்குகள் மட்டுமே பதிவாகியுள்ளதாகவும், ரவுடிகளுக்கு எதிரான நடவடிக்கைகள் காரணமாக 6 ஆண்டுகளில் அவர்கள் தொடர்பான கொலைகளும் குறைந்து உள்ளன. கடந்த ஆண்டு ஜனவரி முதல் மார்ச் வரை 354 கொலைகள் நடந்துள்ளன. போலீசாரின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக இந்த ஆண்டில் அதே 3 மாத காலத்தில் 340 கொலைகளாக குறைக்கப்பட்டுள்ளன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டாஸ்மாக் நிறுவனத்தில் 1000 கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்திருப்பது கண்டறியப்பட்டுள்ளதால் அது தொடர்பான விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என அந்நிறுவனத்தின் இயக்குநர் மற்றும் பொது மேலாளருக்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் சம்மன் அனுப்பியுள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் பாம்பனில் 550 கோடி ரூபாயில் கட்டப்பட்டுள்ள புதிய ரயில் பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி கடந்த 6ஆம் தேதி திறந்து வைத்தார். அதையடுத்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் தனியார் பல்கலைக்கழகத்தில் நடக்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்க பிரதமர் மோடி மற்றும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda ஆகியோர் மே 3ஆம் தேதி சென்னை வரவுள்ளதாக தகவல் வெளியாகியிருந்தது. ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் அப்பாவி மக்கள் 27 பேர் உயிரிழந்தனர். அதற்கு காரணமான பயங்கரவாதிகளுக்கு பதிலடி கொடுக்கும் நடவடிக்கை தொடர்பாக ராணுவமும் வெளியுறவுத்துறை அதிகாரிகளுடனும் பிரதமர் மோடி ஆலோசனை நடத்தி வருகிறார். எனவே மோடியின் சென்னை பயணம் கடைசி நேர மாறுதலுக்கு உட்பட்டது என்று தமிழக பாஜகவினர் தெரிவித்துள்ளனர்.
மீன்பிடி துறைமுகம், மீன் இறங்குதளம், தூண்டில் வளைவு, நேர்க்கல் சுவர் உள்ளிட்ட கட்டுமான பணிகளை மீனவ கிராமங்களில் மேற்கொள்ள தேசிய பசுமை தீர்ப்பாயம் பல்வேறு நிபந்தனைகள் விதித்துள்ளதாக மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார். கட்டுமான பணிகள் மீனவ கிராமங்களில் மேற்கொள்ள தேசிய பசுமை தீர்ப்பாயம் பல்வேறு நிபந்தனைகளை விதித்துள்ளது. மத்திய அரசும் இத்திட்டத்திற்கு நிதியை வழங்காமல் உள்ளது. இவ்வாறு பல்வேறு சவால்கள் இருப்பதால் மீனவ மக்களை பாதுகாக்கும் நோக்குடன் 5 கோடி ரூபாய் சுழல் நிதி ஒதுக்கப்பட்டு மீனவ கிராமங்களில் பல்வேறு திட்டங்கள் செயல்பட்டு வருவதாகவும் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார். கடந்த 4 ஆண்டுகளில் நடந்த 309 அரசு வேலைவாய்ப்பு முகாம்கள் வாயிலாக 2.49 லட்சம் பேர் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளனர் என்று தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் கணேசன் தெரிவித்துள்ளார். அகவிலைப்படியுடன் கூடிய ஓய்வூதியம் வழங்க கோரி தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர்கள் சங்கம் சார்பில் சென்னையில் உள்ள சமூக நலத்துறை தலைமை அலுவலகத்தில் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு சங்கத்தின் தலைவர் நாராயணன் தலைமை வகித்தார். போராட்டத்தில் ஈடுபட்ட ஊழியர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர். போராட்டம் குறித்து சங்கத்தின் சென்னை மாவட்ட செயலர் தேவிகா கூறும்போது, ஓய்வு பெற்ற சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஊழியர்களின் நீண்டகால கோரிக்கையான ஓய்வூதிய உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக திமுகவினர் தேர்தலின் போது வாக்குறுதி அளித்தனர். திமுக வெற்றி பெற்று 4 ஆண்டுகளாகியும் வாக்குறுதியை நிறைவேற்றாமல் உள்ளனர். இதை முதல்வருக்கு நினைவூட்ட 4 ஆண்டுகளில் பல கட்ட போராட்டங்களை நடத்தியுள்ளோம். தற்போது மோப்ப நாய்களுக்கு ஓய்வூதியமாக மாதம் 3000 ரூபாய் முதல் 5000 ரூபாய் அரசு வழங்குகிறது. ஆனால் குழந்தைகளுக்காக சமைத்த எங்களுக்கு 2000 ரூபாய் மட்டுமே வழங்குகிறது. எனவே அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் வழங்குவதைப் போல எங்களுக்கும் 6750 ரூபாய் ஓய்வூதியத்தை அரசு வழங்க வேண்டும். பணியின் போது அரசு மருத்துவ காப்பீடு திட்டத்தை செயல்படுத்தியது, ஓய்வு பெற்ற பின் அதை நிறுத்திவிட்டது, அதை தொடர வேண்டும். ஈமச்சடங்கு நிதியாக 25,000 ரூபாய் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை அரசுக்கு தெரிவிப்பதாக கூறியுள்ளனர். காஷ்மீர் தாக்குதல் தொடர்பாக நடந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் மத்திய அரசு எடுக்கும் நடவடிக்கைக்கு முழு ஆதரவு அளிப்பதாக எதிர்க்கட்சிகள் தெரிவித்துள்ளன. சத்தீஸ்கர் தெலுங்கானா எல்லையில் பாதுகாப்பு படையினருடன் நடந்த துப்பாக்கிச் சண்டையில் 3 பெண் நக்சல்கள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகள் உலகின் எந்த மூலைக்கு ஓடினாலும் தேடி பிடித்து அவர்களின் கற்பனையிலும் நினைக்காத தண்டனை வழங்கப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி சூளுரைத்துள்ளார். INS Surat போர்க்கப்பலில் இருந்து சுமார் 70 கிலோமீட்டர் தொலைவுக்கு பாய்ந்து தாக்கும் நடுத்தர ஏவுகணை வெற்றிகரமாக பரிசோதிக்கப்பட்டுள்ளது.